அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நட்ராஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி சார்பில் வந்துட்டு நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்தை படித்து நீட் தேர்வுக்கு எழுதுகிற அளவுக்கு அந்த புத்தகங்கள் வந்து ஒர்த்தாக இருக்குதா, தகுதியாக இருக்குதா? நீட் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸு, மருத்துவம், பொறியியல் இதேமாதிரி சம்மந்தமான நுழைவுத் தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் நீட் தேர்வு மூலமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்தை வச்சு படித்து நீங்கள் வந்து அதில் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்வி முறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தை பொறுத்தளவு சமச்சீர் கல்வி ஒன்று இருக்குது, மெட்ரிகுலேஷன்ஸ் இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சிபிஎஸ்சி பிரிவில் மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனோ ஒரு குழந்தையோ ஒரு மாணவியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா சமச்சீர் கல்வி புத்தகத்தை ஏழாம் வகுப்பு இல்லை எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கூட கூட கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் கல்வியுடைய தரம் வந்து மிகவும் குறைவாக மிகவும் குறைந்து காணப்படுகிறது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேத்தமேட்டிக்ஸ், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறையா இருக்குது, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்குது, சிசெட் யூபிஎஸ்சியில் வந்து சிசெட் இருக்குது. ஸோ அதுமாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ்சியில் படித்து வர்றவங்க அதில் இருக்கக்கூடிய மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு போர்ஷனை ரொம்ப ஈஸியாக வந்து எழுதுவாங்க. இப்போ நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேத் ஒரு சம் நீங்கள் செய்கிறீங்க, ஒரு கணக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மார்க் உண்டு. அப்படி தான் இவங்க வந்து ட்ரைன் பண்ணுறாங்க. பட் சிபிஎஸ்சியில் அப்படி கிடையாது. ஷார்ட்கட் மெத்தடில் ஈஸியாக வந்து ஒரு சம்மை எப்படி சால்வ் பண்ணலாம் அதே மாதிரி தான் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய கற்றுக் கொடுக்குற முறையே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ ஒரு பதினேழு வயசு வரைக்கும் சிபிஎஸ்சியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் ஒரு கணக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ நேரம் எவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த சம்மை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க வந்து ட்ரைன் பண்ணி வரான். நம்முடைய சமச்சீர் கல்வியில் படிக்கிறவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி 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 ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டித் தேர்வுகள் அப்படிங்கும் பொழுது இந்த கணிதம் அப்படிங்கிறது சமச்சீர் கல்வியில் படித்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்ன படித்த விதம் அப்படி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வித்தியாசங்கள் வந்து நிறைய இருக்குது. உதாரணமாக வந்து இப்போ வந்து நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்திலேயே தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய சமச்சீர் கல்வி புத்தகத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட தவறுகள் இருக்குது. அதாவது எட்டாம் வகுப்பிற்கும் ஒன்பதாம் வகுப்பிற்கும் ஒன்பதாம் வகுப்பு பாடத்திற்கும் பத்தாம் வகுப்பு பாடத்திற்கும் தவறுகள் அப்படின்னு நான் சொல்லலை. ஒன்பதாம் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு நைன்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஜாகிரபி அப்படிங்கிற ஒரு பார்ட், ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் இருக்கக்கூடிய புவியியல் என்ற ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கில பதிப்புகளுக்கு இடையே ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ். அதாவது தமிழ் பதிப்பில் ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஆங்கில பதிப்பில் வேற ஒரு விஷயம் கொடுத்துருக்குறாங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பதிப்பு ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் பாடம், அதாவது நைன்த் சோசியல் சயின்ஸு ஜியாகிரபி பார்ட்டில் இருக்கக்கூடிய தமிழ் வெர்ஷன் நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா page number one ninety six, Tamil பதிப்பில் இருக்கக்கூடிய page number one ninety six, குறைவான மழை பெய்யும் மாவட்டத்தில் அரியலூர் என்ற டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் பதிப்பில் page number one ninety six, நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பேஜில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பதிப்பு ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய புவியியல் என்ற பிரிவில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக மழை பெய்யும் மாவட்டம் அப்படிங்கிற இடத்துல அரியலூர் கொடுத்துருக்குறாங்க. அதே சமச்சீர் கல்வி புத்தகம், அதே ஒன்பதாம் வகுப்பு, அதே புவியியல் பாடம், அதே geography part, English version, English வெர்ஷனில் page number one eighty seven, one eighty செவனில் வந்து பார்த்தீங்கன்னா லோ ரெயின்ஃபால் ரீஜனில் அரியலூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டே இல்லை. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் உங்கள் டிஸ்ட்ரிக்டே கிடையாது. தமிழ் மீடியம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மிகவும் ஒரு தகுதி இல்லாத, தரம் இல்லாத ஒரு டிரான்ஸ்லேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டு இங்கிலீஷ்லேயே இருக்குது. உங்களுக்கு வந்து தவறு என்பது வேறு, அதாவது வந்து ஒரு புத்தகத்தில் தவறு இருக்கலாம், அதை வந்து அதுக்கப்புறம் அவங்க சரி பண்ணிக்கலாம். பட் ஒரே பாடம் படிக்கக்கூடிய, ஒரே நைன்த்து படிக்கக்கூடிய, ஒரே சோசியல் சயின்ஸ் படிக்கக்கூடிய, சோசியல் சயின்ஸில் ஜாகிரபி அப்படிங்கிற பார்ட் படிக்கக்கூடிய புவியியல் என்ற பாடப்பகுதியிலேயே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேறு மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேறு மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இது ஒரு தவறு மட்டும் நம்ம சுட்டி காட்ட முடியாது. இதேமாதிரி நிறைய தவறுகள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதாம் வகுப்பு சமச்சீர் கல்வி பாடப்புத்தகத்தில் Tamil medium page number two thirty four, பக்க எண் இருநூத்தி முப்பத்தி நாலு, அதில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஆவின் அமைப்பு ஒரு நாளில் சுமார் இருபத்தி ஆறு புள்ளி ஒரு லட்சம் லிட்டர் பாலை பதனம் செய்கிறது. அதாவது ஆவின் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒரு லட்சம் லிட்டர் பாலை பதனம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டு ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் ஜியாகிரபி பாடத்தில் page number two thirty four இரநூத்தி முப்பத்தி நாலில் கொடுத்துருக்குறாங்க. அதே ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகம் ஜியாகிரபி பார்ட் இங்கிலீஷ் வெர்ஷன், அதாவது ஆங்கில பதிப்பு page number two twenty two, ஆங்கில பதிப்பு பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி இரண்டில் என்ன கொடுத்துருக்குறாங்க, அதே ஆவின் நிறுவனம் ஒரு நாளைக்கு twenty six point one million litre milk வந்து கண்டிஷன் பண்ணுது. அதாவது ஆவின் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று மில்லியன் லிட்டர் பாலை பதனம் செய்கிறது. தமிழ் பதிப்பில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று லட்சம் லிட்டர், இங்கிலீஷ் பதிப்பு ஆங்கில பதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று மில்லியன் லிட்டர்.
ஸோ லட்சமும் மில்லியனும் ஒன்றுங்கிறாங்க. நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமச்சீர் கல்வி புத்தகத்தை தயார் செய்த அறிவாளிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு லட்சம் is equal to ஒரு மில்லியன். தமிழ் பதிப்பில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று லட்சம் லிட்டர், இங்கிலீஷ் பதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று மில்லியன் லிட்டர். ஸோ டிரான்ஸ்லேஷன் கூட வந்து சரியாக வந்து பண்ண முடியல. ஒரு மில்லியன் அப்படிங்கிறது ஒரு பத்து லட்சம். இப்படி ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் சமச்சீர் கல்வி புத்தகம் தயாராகி சமச்சீர் கல்வி திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கே காலத்திலே வந்துருச்சு. ஸோ இப்போ ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷமாக இந்த தவறு வந்து திருத்திக் கொள்ளப்படவில்லை. இப்போ இதை போய் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணோம் அப்படின்னா சமச்சீர் கல்வி புத்தகம் வந்து டிஎம்கே வெளியிட்டதுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏழு வருஷமாக இவங்க வந்து எதுவுமே வந்து பண்ணலை. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு தப்பு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய புவியியல் பிரிவில் பக்க எண் இருநூத்தி இருபது, பேஜ் நம்பர் டூ டுவெண்ட்டி, ஒரு வருடத்தில் நான்கு பருவங்களில் தஞ்சாவூரில் மட்டும் நெல் பயிரிடப்படுகிறது. அதாவது ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பருவங்களில் தஞ்சாவூரில் நெல் பயிரிடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் இரநூத்தி இருபது சமூக அறிவியல் பாடத்தில் ஒன்பதாம் வகுப்பு புவியியல் பாடப்பிரிவில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபது. அதே ஆங்கில பதிப்பு நைன்த் சோசியல் சயின்ஸு ஜாகிரபி பார்ட்டில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் வெர்ஷன் ஆங்கில பதிப்பில் page number two twenty two, page number இரநூத்தி இருபத்தி இரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் ஒரு வருஷத்தில் மூன்று பருவங்களில் நெல் பயிரிடப்படுகிறது. ஸோ தமிழில் வந்துட்டு நான்கு பருவம்னு கொடுத்துருக்குறான். ஃபோர் சீசன், ஃபோர் சீசனில் வந்து நெல் வந்து நம்ம வந்து ஷோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ் பதிப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஆங்கில பதிப்பு அதே ஒன்பதாம் வகுப்பு ஆங்கில பதிப்பில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பருவம் த்ரீ சீசன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே மூணு பருவமா, உண்மையிலேயே நாலு பருவமா? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பள்ளி பாடங்கள் படிக்கிறவங்களை வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு பள்ளி பாட புத்தகங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னு வரும்போது இங்கே வந்து ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறவங்க வந்து ஃபோர் சீசன் அப்படின்னு படிக்கிறான். ஃபோர் சீசனில் தஞ்சாவூரில் நெல் பயிரிடுறாங்க. தமிழ் மீடியத்தில் படிக்கிறவன் மூணு சீசனுங்கிறான். இல்லைன்னா இவன் மூணு சீசனுங்கிறான், நாலு சீசனுங்கிறான். இந்த கொஸ்டின் சப்போஸ் எக்ஸாமில் கேட்குறாங்க, இந்த சீசன் இந்த கொஸ்டின் சப்போஸ் எக்ஸாமில் கேட்குறாங்கன்னா நம்ம அரசு பணியாளர் தேர்வாணையம் என்ன ஆன்சர் கொடுக்கும்? தமிழ் மீடியத்தில் ஒன்று இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் ஒன்று இருக்குது. ஸோ ஒரு டிரான்ஸ்லேஷனே அந்த அளவுக்கு தப்பாக இருக்குது. ஸோ இதுதான் தப்பாக இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு வந்து பார்த்தீங்கன்னா வன் மகோத்சவம், வன மகோத்சவம் அப்படிங்கிற ஒரு விழா அக்டோபர் மாதம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க. நைன்த்து சமூக அறிவியல் பாடத்தில் வன மகோத்சவம், நைன்த் சமூக அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன மகோத்சவம் அப்படிங்கிற ஒரு விழா அக்டோபர் மாதம் கொண்டாடப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே இது செவன்த் எயித்து படிக்கக்கூடிய அறிவியல் பாட புத்தகம், இந்த சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய அறிவியல் பாட புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வன மகோத்சவம் ஜூலை மாதம் கொண்டாடப்படுகிறது என்று கொடுத்துருக்கிறாங்க. நீங்கள் விக்கிபீடியாவில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வன மகோத்சவம் போட்டீங்க அப்படின்னா ஜூலை தான் வரும். பட் சமச்சீர் கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வன மகோத்சவம் கொண்டாடப்படுவதாகவும் சமூக அறிவியல் சமூக அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வனமகோத்சவம் கொண்டாடப்படுவதாகவும் கொடுத்துருக்கிறாங்க. உண்மையிலேயே வனமகோத்சவம் எப்போ கொண்டாடப்படுகிறது? ஜூலை. பிறகு ஏன் வந்து வந்து சமூக அறிவியல் பாடத்தில் நைன்த்தில் சமூக அறிவியல் பாடத்தில் அக்டோபர் சொல்லி கொடுத்துருக்காங்க? ஸோ அது வேற ஒன்றும் கிடையாது. Wild life day, wild life day அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த வைல்ட் லைஃப் டே அப்படிங்கிறத சரியாக டிரான்ஸ்லேட் பண்ண முடியாமல் வனமகோத்சவம் அப்படின்னு சொல்லிட்டு சமச்சீர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு டிரான்ஸ்லேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன தவறுகள் எல்லாமே ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஜஸ்ட் நைன் பேஜஸ்க்கு நடுவில் இவ்வளோ தப்பு இருக்குது. ஒரு ஒன்பது பக்கங்களுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தவறுகள் வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் உண்மைகளும் நிறையா வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் நம்முடைய ஜாகிரபி பார்ட்டில் page number one eighty nine page number one eighty nine நூற்றி எண்பத்தி ஒன்பது பச்சைமலை திருச்சியில் இருக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ பச்சைமலை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் மட்டும் கிடையாது. பச்சைமலை வந்து திருச்சி, சேலம், பெரம்பலூர் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது. அதாவது பச்சை ஹில்ஸ் அப்படிங்கிறது not only in Trichy but also in Perambalur, Salem இந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைமலை பரவி காணப்படுகிறது. நீங்கள் இதுக்கு சமச்சீர் கல்விக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பச்சைமலை, பெரம்பலூர், சேலம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு திருச்சி மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ சப்போஸ் இந்த கொஸ்டின் கேட்குறான் எக்ஸாமில் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வந்து கேட்குறான், பச்சைமலை எங்கே இருக்குது? திருச்சின்னு ஒரு ஆன்சர் இருக்குது, சேலம் இருக்குது, பெரம்பலூர் இருக்குது, எந்த ஆன்சர் போடுவாங்க எல்லாரும்? ஸோ அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து உண்மைகள் நிறைய உண்மைகள் தவறாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு டிரான்ஸ்லேஷன் தப்பாக இருக்குது, ஒரு விஷயத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கன்வெர்ட் பண்ணுறது மாற்றுறதுங்கிறது தப்பாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தரமில்லாத ஒரு சமச்சீர் கல்வி புத்தகத்தை வைத்துக்கொண்டு எப்படி சிபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்டையும் மெட்ரிகுலேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்டையும் நம்ம போட்டி போட்டு NEET exam ஜெயிக்க முடியும்? ஸோ NEET exam வரக்கூடாது, அது வந்து வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து மருத்துவம் படிக்கிறது, பொறியியல் படிக்கிறது கம்மியாயிரும் அப்படிலாம் நான் சொல்லவே வரல. இங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்த உலக அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக எல்லா துறைகளிலும் மேலே வந்து கோலோச்சியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஐஐடி எக்ஸாமில் வந்து ஆந்திராக்காரன் அதிகமாக பாஸ் பண்ணுறான்னா என்ன காரணம்? அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டம். நம்ம சின்ன வயசுலேயே இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிக்கிறதா நம்முடைய சிஸ்டமாக இருந்துச்சு. பட் அவங்க வந்து புரிஞ்சு கான்செப்ட் ஓரியண்டாக படிக்கிறது அவங்களோட சிஸ்டமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வு அப்படிங்கும்போது அவங்க வந்து ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஐஐடி எக்ஸாம்லேயோ ஒரு ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட் வந்து அதிகமாக நீ ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க பை பர்த்ல இருந்து அவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம். பட் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து மிகவும் தரம் குறைந்து காணப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நம்ம வந்து சொன்னோம், ஒரு ஒன்பதாம் வகுப்பில் ஒரு சமூக அறிவியல் பாடத்தில் ஒரு ஜியாகிரபி பார்ட்டில் ஜஸ்ட்டு ஒரு ஒன்பது பேஜுக்கு நடுவில் இவ்வளோ தப்பு இருக்குன்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டைம் வந்து இந்த துறைக்குண்டான மினிஸ் மினிஸ்டர் அமைச்சர் திரு மாஃபா பாண்டியராஜனை பார்த்து சார் இவ்வளோ தப்பு இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு மூணு தடவை ட்ரை பண்ணோம். ஸோ மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜிஎஸ்டி மீட்டிங் போயிட்டார், goods and services tax G S T meeting டெல்லியில் போயிருக்கிறாரு, பார்க்க முடியாது சொன்னாங்க. ஜிஎஸ்டி மீட்டிங்க்கும் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ இது ஓகே, அவங்க வந்து அங்கே அரசாங்கத்துடைய வேலை, அதில் வந்து நம்ம தலையிட முடியாது, ஓகே. அதே மீறி ஒரு நண்பர் ஒருத்தர் மூலமாக அவரை போய் நான் ஒரு நாள் பார்த்து இந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்தேன், இந்த அளவுக்கு தவறுகள் இருக்குது சார், இதை சரி பண்ணணும், தவறாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாதிரி படிக்கிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாதிரி தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. கொடுத்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் நண்பர்கிட்ட கேட்டேன், இப்படி ஒரு மனு கொடுத்தோமே இது என்னாச்சு அப்படின்னா அதை அப்போயே தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறது ஒரு மினிஸ்டரோட வேலையா அப்படின்னு கேட்கக்கூடாது, அதுதான் அவருடைய வேலை. ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த துறைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணணும். இப்போ நாளைக்கு தப்பு தப்பாக படிச்சுட்டு எக்ஸாமில் போய் எழுதிட்டு ஒரு மார்க் போனாலும், ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக எழுதினாலும் ஒரு போட்டித் தேர்வில் ஒன்றரை மார்க் உங்களுக்கு போயிடும். ஒன்றரை மார்க் ஒரு கொஸ்டின் தப்பாக எழுதினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மார்க் போயிடும். ஒன்றரை மார்க்குக்கு நடுவில் டிஃப்ரென்ஸில் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் எக்ஸாமில் இருக்கக்கூடிய சமச்சீர் கல்வி புக்கு நீங்கள் தப்பாக எழுதுனதுனால கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்களுக்கு வந்து வேலை பறிபோகக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இப்படி தப்பாக எழுதினாலே அவனுக்கு வேலை இல்லாமல் போயிடும். அதுக்கு மறுபடியும் ரெண்டு வருஷம் உட்காந்து மறுபடியும் படிக்கணும். ஸோ ஒரு NEET exam அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it's also a competitive exam. NEET தேர்வும் வந்து ஒரு போட்டித் தேர்வு. ஸோ ஒரு போட்டித் தேர்வுக்கு ஒருத்தனை தயார்படுத்தும் பொழுது அவன் வந்து ஒரு சமச்சீர் கல்வியில் படித்தாலும் சரி, ஒரு மெட்ரிகுலேஷனில் படித்தாலும் சரி, ஒரு சிபிஎஸ்சியில் படித்தாலும் சரி, இல்லை ஒரு ஐசிஐசியில் படித்தாலும் சரி, so Indian certificate secondary education அது வேற ஒரு சிஸ்டம். எங்கே படித்தாலும் புத்தகம் முதல்ல ஒழுங்காக ஒரு தரமானதாக ஒரு தப்பு இல்லாமல் இருந்தால் தான் அவனால் அந்த எக்ஸாமுக்கு ஆன்சர் பண்ண முடியும். நீங்களே பாருங்கள், மூன்றாம் கிளாஸ் படிக்கக்கூடிய சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கக்கூடிய ஒரு அறிவு சமச்சீர் கல்வி எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லை. அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய இவ்வளவு பிழைகள் அப்டேட் பண்ணலை. அப்படி இருக்கும்போது பதினேழு வயசு முடிச்சு வரக்கூடிய ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டு, ஒரு ஐசிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டு, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்டு, ஒரு சமச்சீர் கல்வி ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாரும் எப்படி நீங்கள் ஈக்குவலாக ஒரே தராசில் வச்சு ஒரு NEET exam எழுதுங்கன்னு சொல்லி எழுத வைக்க முடியும்? எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது? இப்போ தமிழ்நாட்டில் ஊரக பகுதிகளில் ரூரல் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கே வந்து ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, டியூஷன் போகிறதுக்கே வழி இருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு டியூஷனுக்கு சேர்க்கக்கூட ஒரு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பசங்களை என்னன்னே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு NEET exam எழுது, இந்த NEET exam எழுதுனா தான் நீ வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆக முடியும் அப்படி சொல்கிறது எந்த விதத்தில் ஒரு நியாயம்? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் இதுக்கு முன்னாடி இந்த நீட் எக்ஸாமுக்கு எதிராக இருந்தாங்க. பட் இப்போ வந்து NEET exam approve பண்ணுறாங்க, அக்செப்ட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா NEET exam வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. எந்த பேசிஸில் வந்து இவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க?
ஒரு வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சிஸ்டம், மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, சி சமச்சீர் கல்விக்கு நடுவிலேயே ஒரு ஈக்குவலான ஒரு இதை உங்களால் கொண்டு வர முடியலை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு மக்கள், இது வந்து தமிழ்நாடு பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் தான் இதை சிந்திக்கணும். பேரண்ட்ஸை பொறுத்தளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து முடித்தவொடனே ஏதாவது நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டுருவோம், நாமக்கல்லில் சேர்த்து விட்டுருவோம், நாமக்கல்லில் ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டுருவோம், சேலத்தில் ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டுருவோம், டாக்டர் ஆயிடலாம், இன்ஜினியர் ஆயிடலாம். இன்னொரு மோசமான ஒரு சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஸ்கூல்லையும் லெவன்த்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. நேராக டுவெல்த் சொல்லிக் கொடுக்குறாங்க. லெவன்த்து அப்படிங்கிற ஒரு பாடத்திட்டம் எந்த ஸ்கூல்லையுமே கிடையாது. டென்த்து முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து இந்த ரெண்டு வருஷம் படிக்கிறது. லெவன்த்து புக்கு ஒன்று நீங்கள் படிக்க வேண்டாம், டுவெல்த்து புக்கு ஒன்று மட்டும் படித்தா போதும். அதுவும் பயாலஜி மட்டும் படித்தா போதும். இப்போ என்ட்ரன்ஸ் வேறு கிடையாது, இதுக்கு முன்னாடிலாம் பயாலஜி மட்டும் படித்தா போதும். இந்த இரண்டு வருடமும் தனியார் பள்ளிகள் பயாலஜியை மட்டும் நீங்கள் படிங்க, வேறு எதுவும் படிக்க வேண்டாம், பயாலஜியில் இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணுறாங்க. அதே கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன பண்ணுறாங்க, லெவன்த் ஃபுல்லாக படிக்கணும். ஏன் படிக்கணும்? உங்களுக்கு ஈக்குவலாக அவன் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் படிக்கக்கூடாதுங்கிறான், அது நீங்களும் படிக்க வேணாம்னு சொல்லிட்டு நீங்களும் டுவெல்த்து மட்டும் நடத்துங்க. கேட்டால் டிஇஓ சொல்லுவாங்க, டிஇஓ இது பண்ணுவாங்க, சிஇஓ இது பண்ணுவாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது, ப்ராப்பராக ரூல்ஸ் படி. ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ரூல்ஸ் படி போக மாட்டாங்களாமா, ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரூல்ஸ் படி போகணுமா? பிறகு எப்படி வந்து ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆக முடியும்? ஒரு நல்ல பொறியியல் கல்லூரியில் எப்படி ஒரு இன்ஜினியர் ஆக முடியும்? அதாவது ஒரு பயாலஜி புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்னி, சுவாலஜி மொத்தம் வந்து ரெண்டே ரெண்டு புக்கு. ஒவ்வொரு புக்குலையும் ரெண்டு வால்யூம், டோட்டலாக நாலு வால்யூம், டோட்டலாக நாலு புக்கு. டுவெல்த்து பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி, சுவாலஜி ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு உண்டான முக்கியமான ஒரு புக்கு. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு புக்கு, பாட்னி ரெண்டு புக்கு, சுவாலஜி ரெண்டு புக்கு. ஒவ்வொரு புக்குலையும் இரநூறு பேஜ் வச்சுக்கோங்க. ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு புக்குக்கு எண்ணூறு பேஜ், எண்ணூறு பக்கங்கள். இந்த எண்ணூறு பக்கங்களை லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு வருஷமும் இந்த எண்ணூறு பக்கம் தான் படிக்கிறான் ப்ரைவேட் ஸ்கூலில். ஏன்னா அவங்க லெவன்த்து புக்கு நீங்கள் படிக்க வேணாட்டாங்க, டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு வருஷமே டென்த்து முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயாலஜி புக்கு மட்டும் படிக்க சொல்கிறாங்க. இந்த எண்ணூறு பக்கத்தையும் இரண்டு வருடமாக படிக்கிறார்கள். ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ரொம்ப நல்லா படித்தா போதும், நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு டாக்டர் ஆயிடலாம். இதுதான் ப்ரைவேட் ஸ்கூலில் நடக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி எயிட் ஹண்ட்ரட் டேஸ். பாட்னி ரெண்டு புக்கு, சுவாலஜி ரெண்டு புக்கு, மொத்தம் நாலு புக்கு. ஒரு நாளைக்கு நாலு புக்கு, ஒரு புக்குக்கு இரநூறு பக்கங்கள், நாலு புக்குக்கு எண்ணூறு பக்கங்கள், எண்ணூறு பேஜஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு எண்ணூறு டேஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் நீங்கள் ஆவரேஜாக ரொம்ப நல்லா படிச்சீங்கன்னா நீங்கள் டாக்டர் ஆயிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டை இருந்த சிஸ்டம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அரசாங்க பள்ளிக்கும் ஒரு அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிக்கும் ஒரு தனியார் பள்ளிகளுக்கும் நடுவிலேயே வந்து ஈக்குவலான ஒரு இதை வந்து உங்களால் கொண்டு வர முடியல. அப்படி இருக்கும்போது அங்கே எஜுகேஷன் சிஸ்டம் வித்தியாசமாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நீட் தேர்வு வந்து எப்படி இந்த தமிழக மாணவர்கள் சமாளிக்க போகிறாங்க? அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாராயம் காய்ச்சினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் இருந்துச்சு. ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருந்துச்சு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் சாராயம் காய்ச்சினாலும் அவெல்லாம் ஸ்கூல்ஸ் வச்சுருக்கிறான். ஸ்கூல்ஸ் வந்து ப்ரைவேட் கண்ட்ரோலில் போயிடுச்சு, சாராயம் காய்ச்சறது கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்துடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு தலைகீழாக எல்லாமே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிறகு எப்படி வந்து ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அவன் வந்து எப்படி வந்து மருத்துவராக முடியும்? ஸோ அதை அதை விடுங்க. இப்போ வந்து அடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு ஸோ இப்போ அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மே மேற்படிப்புக்காக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து பிஇ முடிச்சிட்டீங்க, இல்லைனா எம்பிபிஎஸ் முடிச்சிட்டீங்க, மேற்படிப்புக்காக ஒரு என்ட்ரன்ஸ் எழுதுறீங்க. ஸோ மேற்படிப்புக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எழுதும்போது ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஒரு எம்டி படிக்கிறதுக்கோ எம்எஸ் படிக்கிறதுக்கோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் எழுதும் பொழுது அதுக்கு உண்டான புத்தகங்கள், அதுக்கும் இப்போ NEET exam தான், அதுக்கு உண்டான புத்தகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு ஒரு சர்மா எழுதுனது, ஒரு பட்டாச்சாரியா எழுதுனது, ஒரு அகர்வால் எழுதுனது, இந்த புக்கை தான் பசங்க ரெஃபர் பண்ணுறாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆதர் புக்கை அவங்க ரெஃபர் பண்ண முடியல? ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதர்ஸ் வந்து யாருமே வந்து சரியாக எழுதலையா? அவங்களுக்கு அந்த திறமை கிடையாதா? அவங்களும் நல்லா எழுதுறாங்க, அவங்களுக்கும் அந்த திறமை இருக்குது. பட் அவங்களுடைய புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எடுபடலை. நேஷனல் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு நீட் எக்ஸாமில் தமிழக ஆதருடைய புக்கு, தமிழக எழுத்தாளருடைய புக்கு, தமிழகத்தில் பப்ளிஷ் பண்ண புக்கை வந்து அவங்க ரெஃபர் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி பேஸ்ட் புக்ஸ். ஸோ அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு ஆல் இண்டியா லெவலில் வந்து இவங்க வந்து ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமே இல்லாத ஒரு புத்தகத்தை படித்து ஒரு தமிழ் ஒரு இங்கிலீஷ் ஒரே புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டென்த்லேயோ ஒரு செவன்த்லேயோ இருக்கக்கூடிய தமிழ் பதிப்பு ஆங்கில பதிப்புக்கு நடுவுலேயே இவ்வளவு தவறுகள் இருக்கும் பொழுது இதை வைத்து படித்து சரியாக படித்து அதுக்கப்புறம் அவங்க ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாம் மே நம்முடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எப்படி ஒரு நல்ல மருத்துவராகவோ நல்ல கல்லூரி நல்ல பொறியியல் கல்லூரியில் ஒரு பொறியாளராக வர முடியும் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒன்று. இந்த NEET exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு சிலபஸே இல்லாமல் நடத்தக்கூடிய இந்த NEET exam வந்து தமிழக மாணவர்கள் பர்டிகுலர் கிராமப்புறந்து கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் தேர்ச்சி அடைவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து தனியாக வந்து NEET exam வேண்டாம் அப்படின்னு யாரையும் நான் போராடலாம் சொல்லலை. போராட்டமே தேவையில்லை. இப்போ போராட்டம் நடந்தால் என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ போராட்டம் எதுவுமே தேவையில்லை. நிறைய அசோசியேஷன் இருக்கிறாங்க, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் இருக்கிறாங்க, அதாவது பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் இருக்கிறாங்க, எவ்வளவோ அசோசியேஷன் இருக்கிறாங்க, என்ஜிஓஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன நிறைகுறைகள் இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து உட்காந்து இதில் என்ன நிறைகுறைகள் இருக்குது, இதில் எப்படி இருந்தால் என்ன பிரச்சனை, இப்போ வந்து முத முதல்ல ஒரு NEET exam நடக்குதுன்னா அதில் வரக்கூடிய கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி அடுத்து இவங்க ட்ரைன் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான்.
நீங்கள் ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ மாறுறதுக்கு எந்த விதமான யூஸும் கிடையாது. ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான். ஸோ அப்புறமா அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு மட்டும் எப்படி படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கல்வி முறை வந்து மாறும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு படுகொலியில் போய் தள்ளிவிடும். உங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் வரைக்கும் இந்த போர்ஷன்ஸை நல்லா படிக்கணும், எயித்து வரைக்கும் இந்த போர்ஷன்ஸை நல்லா படிக்கணும், டென்த்து வரைக்கும் இந்த போர்ஷன்ஸை நல்லா படிக்கணும், டுவெல்த் வரைக்கும் இந்த போர்ஷன் நல்லா படிக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் உங்களை வந்து ஒரு அக்குமுலேட் பண்ணுறது அப்படின்னா ஒரு நல்ல மனிதனை நல்ல கல்வியை வந்து உருவாக்கும். அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு லெவன்த்து புக்கை படிக்க வேண்டாம், டுவெல்த்து புக்கு மட்டும் படித்தா போதும், திடீர்னு இந்த எக்ஸாம் கிடையாது, அந்த எக்ஸாம் எழுது, இந்த சிலபஸை மாற்று, இந்த புக்கில் இவ்வளோ தப்பு இருக்குது, தப்பு இருந்தாலும் அதை படி, இப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமனான ஒரு சிலபஸ் இல்லாமல், காமனான ஒரு சிஸ்டம் இல்லாமல், காமனான ஒரு ஒரு டீச்சிங் மெத்தட் இல்லாமல், எதுவுமே காமனாக இல்லாமல் காமனாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறது மிகவும் தவறு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மாணவர்களை மிகவும் பாதிக்கும். ஸோ இந்த வீடியோ நாங்கள் எதுக்காக அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, இதேமாதிரி நிறைய தவறுகள் இருக்குது, இதேமாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை போய் ரெப்ரசன்டேஷன் பண்ணியாச்சு. நீங்கள் கன்சர்ன் மினிஸ்டர் ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு. அப்புறம் பாடநூல் கழகத்துக்கு தனியாக தலைவர் தலைவி சொல்லிட்டு வளர்மதி அவங்க நியமிச்சாங்க, அவங்களும் போய் வந்து ரெப்ரசன்ட் கொடுத்தோம். இந்த தவறுகள் இன்னும் திருத்தப்படவில்லை. முதலில் சமச்சீர் கல்வி புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரே பாடப்பகுதியான ஒரு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பாடப்பகுதிகளை வந்து நீங்கள் வந்து அந்த டிரான்ஸ்லேஷனை கரெக்ட் பண்ணுங்கள், அதில் தப்பு இல்லாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு அப்டேட் பண்ணுறது இதே மாதிரி விஷயங்களை வந்து பாருங்கள். இது வந்து ஒரு மீடியா மூலமாக சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எத்தனையோ பேரை பார்த்து நாங்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பினோம். அக்டோபர் பதிமூணாம் தேதி மெயில் அனுப்பினோம். இதேமாதிரி நிறைய தவறுகள் இருக்குது, இதை வந்து நீங்கள் சுட்டி காட்டுங்க உங்கள் பத்திரிகையில். அவங்க என்ன கேட்டாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுங்க போடுறோம் நாங்கள். ஸோ இதே மாதிரி தான் மீடியா எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஸோ நான் யாரையும் குறை சொல்லலை, அது வந்து அவங்க பிஸ்னஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் தவறுகளை முதல் திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் முதல் திருத்திக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை அப்டேட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி வேணாலும் சொல்லிக் கொடுங்க. முதல்ல தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். என்னை பொறுத்த அளவு இத்தனை நாங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணுறோம், டெஸ்ட் வைக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம். இந்த டிஸ்கஷன் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு இது என்ன அப்படின்னா, நீட் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தரம் நம்முடைய சமச்சீர் கல்வி புத்தகத்தில் இல்லை. அந்த தரத்தை முதலில் நீங்கள் உண்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீட் எக்ஸாமுக்கு ட்ரைன் பண்ணுறது அது பண்ணுறதெல்லாம் பண்ணுங்கள். இது நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா எதிர்கால சந்ததியினர் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, மாணவருடைய உழைப்பு எல்லாமே வீணாக போயிடும். ஏதோ படித்தோம், புதுசாக ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பித்தாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணோம், ஏதோ இன்ஜினியர் ஆனோம், அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடச்சிது. அப்புறம் ஒரு வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் அங்கே அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது ஆகும்போது அங்கே வந்து நிறைய சம்பளம் கூடுச்சு. ஒரு முப்பது வயசில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் மாதிரி நாங்கள் இருந்தோம். அப்படி தான் வாழ்க்கை இருக்குமே தவிர ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு க்ரியேட்டிவாக ஒரு திங்க் பண்ணி நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், வாழ்க்கை நல்லா செட்டில் ஆகணும், லைஃப் நல்லா செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரம் குறைந்த பாட புத்தகத்தினால் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து தரத்தை அதிகப்படுத்துங்கள். அப்புறம் தேசிய அளவிலான இருக்கக்கூடிய அந்த நீட் எக்ஸாமும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரைன் பண்ணுங்கள். நன்றி.